அப்பா, அப்பா, அண்ணன் நம்ம எல்லாம் ஏமாத்திட்டு போயிட்டாரப்பா, போயிட்டாரு. அம்மா,
காரியத்துல கலந்துக்காத ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னதே கேட்டியாடா பாவி பாவி. நான் போய் சொல்ல ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு நீ எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டியடா. சாந்தி சாந்தி, உனக்கு தெரியுமில்ல, கார் ரேசுக்கு போகாதடான்னு சொல்லி உங்க வீடேறி வந்து உங்க அண்ணன் கார்ல வந்து கெஞ்சினதே கேட்டானா? என்ன வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லிட்டு அவன் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாரே. அம்மா, ஐயோ.
நடந்தது நடந்து போச்சு, வருத்தப்படாத.
நான் எதுக்காக வருத்தப்படணும்? ஆபத்தை விலை கொடுத்து வாங்குற ஒரு அடி முட்டாளுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? கையில விளக்கேற்றிக்கிட்டே போய் கிணத்துல விழுந்த ஒரு பைத்தியக்காரனுக்காக நான் ஏன் வருத்தப்படணும்? நல்லவங்க மேல பழி போடுறவங்களுக்கும் நாணயமானவங்களை சந்தேகிக்கிறவங்களுக்கும் இந்த கதி தான் ஏற்படும். போக வேண்டியவன் தான் போயிருக்கான், போகட்டும். I don't care. டே அருண், உனக்காக நான் வருத்தப்பட மாட்டேன்டா. உனக்காக ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்த மாட்டேன், உன் பிரேதத்தை கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா நீ உயிரோட இருக்கும்போது என்ன பார்க்கறதே பாவம் நினைச்சில்ல. I don't care, I don't care, I don't care. Nirmala, உன் புருஷ உயிரை காப்பாத்துறதுக்காக கடைசி வரைக்கும் போராடனே. ஆனா விதி உனக்காக பாடுபட்ட என்ன உன் புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு எவ்வளவு கேவலமா பேசுறேன். அதுக்கெல்லாம் கடவுள் உனக்கு கொடுத்த தண்டனையை பாத்தியா? கடவுள் உனக்கு கொடுத்த தண்டனையை பாத்தியா? அம்மா, அம்மா, அயோக்கியம் கூட யோக்கியன்னு சொல்லிக்க ஆசைப்படுற இந்த உலகத்துல யோக்கியனான உன் மகன் பல பேருக்கு முன்னாலே அயோக்கியங்கிற பட்டத்தை சுமக்கிறதுக்கு காரணமே இவதாம்மா.
பிரபு,
யாருக்காக உண்மையெல்லாம் மறைச்சனோ அவரே போயிட்டான். இனிமே எதை மறைச்சு என்னமா பிரயோஜனம்? அம்மா, நான் உண்மையை சொல்லிடுறேம்மா. நான் பொய்ய இல்லை, திருட இல்லை, கொலகார இல்லை, சத்தியமா சொல்றேன், நான் குடிகார இல்லம்மா. குடிகார மாதிரி நடிச்சேம்மா, நடிச்சேன்.
நடிச்சியா?
ஆமா ஐயா, நடிச்சேன் ஐயா. மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஆண்டவன் மேல ஆணையிட்டு சொல்றேன், ஊருக்கும் வீட்டுக்கும் தெரியாம பயங்கர குடிகாரனா இருந்தது உங்க மகன் தான். ஆமா, இந்த விஷயம் தெரியாம என் தங்க உங்க மகனை காதலிச்சான். அவனை திருத்தி என் தங்க கிட்ட ஒப்படைக்கணுங்கிறதுக்காக நான் குடிகார மாதிரி நடிச்சேன். உங்க மகன் திருந்திட்டான். ஆனா அவனுடைய பார்வைக்கு நான் கெட்டவனா போயிட்டேன். ஒரு கெட்ட பேரை சுமந்தேங்கிற காரணத்துக்காக கொலைகாரன், திருடன், சூதாடிங்கிற பல கெட்ட பேர்களை என் மேல சுமத்தி எல்லாரும் சேர்ந்து அணுவணுவா என்னை சித்திரவதை செஞ்சீங்க. டே அருண், உனக்கு நான் சொல்றேன், நான் உன் விரோதி இல்லடா, உன்னுடைய நண்பன்டா. என்ன நம்புடா அருண், என்ன நம்புடா. நீ எங்கடா என்ன நம்ப போற? என்ன அற்பாயுசு அற்பாயுசுன்னு சொல்லிட்டு நீ போயிட்டியடா அப்பாவி.
எல்லாரும் கேட்டீங்களா? இதுதான் அவருடைய கதை. அவர் வாயாலேயே உண்மையை வரவழைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் நான் போய் சொன்னேன். அண்ணா சாகல, உயிரோடு தான் இருக்காரு. பிரபு, பத்தாயிரம் ரூபாய் நீங்க திருடலன்னு என்னைக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கே நீங்க எந்த தவறையும் செய்திருக்க முடியாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். உண்மையை கண்டுபிடிக்க நான் முயற்சி பண்ணேன்.
நான் வாத்தியாரே எப்படிங்கிற?
இவரே உங்களுக்கு தெரியுமா? உங்களால கொலை செய்யப்பட்டவர். இவர் உயிரோட இருக்கிறத சித்தப்பா சொன்னார். என் சந்தேகம் வலுத்தது. இவரை தெரியுமா உங்களுக்கு? கிளப்ல எங்க அண்ணன் முன்னால நீங்க நடத்தின நாடகத்துக்கு உடந்தையா இருந்தவர். ஆமா, இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, நான் எங்க அப்பா கிட்ட சொன்னேன்.
நம்ம டாக்டர் ஒரு உருட்டல் உருட்டி ஒரு மிரட்டல் மிரட்டின உடனே உண்மையெல்லாம் கக்கிட்டார். ஆமா, நான் மட்டும்தான் உண்மையெல்லாம் கேட்கின்றா, இவன் கூட தான் உண்மையெல்லாம் கேட்கிட்டான்.
அண்ணன் ரேஸுக்கு புறப்படுறதுக்கு கொஞ்சம் முன்னாடிதான் இதெல்லாம் எனக்கு தெரியும். அவர்கிட்ட சொன்னேன். ரேஸ் முடிஞ்சது வந்து உங்களை கேட்கறதா சொல்லிட்டு போயிட்டார். ஆபரேஷன் சக்சஸ் நர்ஸ் சொன்னதை மாத்தி அண்ணன் செத்து போயிட்டாருன்னு நான் உங்ககிட்ட போய் சொன்னேன். நீங்க ரங்காச்சாரி ட்ரீட்மெண்ட் ஓகே.
பிரபு, பகைவனுக்கு அருள் புரிகிற தன்மை தெய்வத்துக்கு தான் உண்டுன்னு படிச்சிருக்கேன். அந்த தெய்வம் மனுஷ உருவிலையும் நடமாடுங்கிறத இப்பதான் உணர்றேன். நான் மறுபடியும் தவறு செய்ய ஆரம்பிச்சிருவணும்னு நீ பயப்பட வேணாம். நீ எனக்காக பட்டிருக்கிற கஷ்டங்களை நினைச்சு பார்த்தா நான் மட்டும் இல்ல, யாருமே தவறு செய்ய மாட்டாங்க.
அண்ணா, நீங்க எங்களை எல்லாம் மன்னிச்சுட்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னாதான் எங்க மனசாரும்.